ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இவங்க பார்த்தீங்கன்னா தேவிப்பட்டினம் நவகிரக கோயில் இருக்காமா இங்கே, அதனால் அங்கே வந்திருக்கிறோம். பின்னாடி தான் இருக்குது பாருங்கள். பின்னாடி பார்த்தீங்களா நவகிரக கோயில்? பின்னாடி, அதுக்கு பின்னாடி பாருங்க கடல் பாருங்க. கடல் போட்டு இருக்குது. போட்டில் நான் போய் கேட்டேன், ஒரு ரவுண்டு கூட்டிகிட்டு போகலாமான்னு கேட்டேன். கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கூட்டிகிட்டு போகலாங்க, ஆனால் வந்து பாதி தூரம் தான். அந்த பாதி தூரம் போகிறக்கே அறநூறுவா கேட்குறாங்க. பின்னாடி பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க. நிறைய பேர் வந்துட்டு இந்த இந்த இதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் என்ன சொல்லுவாங்க, அது இந்த சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் இது பண்ணுவாங்கள்ல, நவகிரகங்கள்லாம் வச்சு சாமி கும்பிடுவாங்கள்ல, அந்த கோயிலுங்களாம் அது. அதுதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறேன். அது இவங்களோட வந்தங்காட்டி வந்திருக்கிறேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்க. கோயில் சென்டரில் பாருங்க, இந்த கடலுக்கு சென்டரில் வந்து சும்மா இருங்க, நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்க பேக் கேமராவில். பார்த்தீங்களா சென்டரில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பாதி தூரம் வந்து நடந்து போகிற மாதிரி கட்டி அங்கே இது இது பண்ணுறாங்க. நல்லா இருக்கு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க. எனக்கு தடுப்பு சுவரெல்லாம் இந்த இது பண்ணி நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு அப்டேட்.